முதற்கண் நம்முடைய மதுராந்தகம் பகுதியை சேர்ந்த சுவாமிநாதன் ஐயா. இங்க எல்லாருக்குமே தொண்டை நாட்டுல இந்த சைவ சித்தாந்த வகுப்புக்கெல்லாம் வந்து நெறியில நின்று ஆசானாக வழங்கக்கூடியவர். அவர் பேசும்போதே எல்லாருக்கும் தெரியும், பழகினவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த நெறி அப்படின்றது என்னன்னா, அவர் பேசிக்காகவே ஒரு ஆசிரியர் பெருமகனார் அவர். அதனால அந்த நெறியில எப்படி இருக்கணும் அப்படின்றது அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம். எங்களுக்கெல்லாம் வயது வந்து சின்ன வயது, எங்களோட 3 வயது மடங்கு வந்து பெரியவர். அதனால அவர் இந்த திருச்சபையில நிறைந்திருக்கிறது பெரிய விஷயம். அதனால எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பயமா இருக்கும். ஒரு சின்ன விஷயம் பேசினாலும் ரொம்ப ஜாக்கிரதையா 1க்கு 2 3 முறை வந்து யோசித்து சிறப்பான முறையில பேசணும். அதனால அந்த பெருமகனார் இந்த சபையிலே அவருடைய மாணவர்களுக்காக இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். அவர்களை வந்து வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.
பேசு, நல்லா பேசுங்க.
திருச்சிற்றம்பலம். அதே போல ஊக்குவிக்கிறவங்க, இதை பாருங்க, ஒரு அழகான வார்த்தை. அதே போல அவங்க கிட்ட அந்த கமாண்டிங் போன்றது ரொம்ப அழகா இருக்கும். அப்போ வந்து அவங்க ஐயா தொகுப்பா செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க தான் அந்த விஷயத்தை செய்யணும்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த நெறி எங்க இருந்தாலும் அதை சுட்டி காட்டக்கூடிய பெருமகனார். நல்ல ஞாபக சக்தி ஐயாக்கு. சைவ சித்தாந்தத்திலே பெரிய புலமை வாய்ந்தவர். பெரிய அன்பர்களை எல்லாம் அவர்களுடைய திருச்சபை மதுராந்தகத்திலே இந்த அழகான பள்ளியில அழைத்து இதே போல ஒரு நிகழ்வில நிறைய பேரையும் நிறைய செய்திகளை அன்பர்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அந்த வகையில அந்த நிகழ்வுகள் எல்லாம் செய்யக்கூடிய பெருமகனார் அவர்களை வணங்குகின்றோம். அதுக்கடுத்ததாக அம்மையார் அவர்கள் இதற்கு முன்னாடி பேசி அமைந்தார்கள்.
கடல் கடல்.
ஆமாம், அவர்களுக்கு வந்து தெரியாத விஷயமே இல்லை. பல்துறை வித்தகர்னு சொல்லலாம். அவங்க கெமிஸ்ட்ரியில வந்து அந்த ஹீட் ஷ்ரிங்க் ஈக்குவேஷனுக்கு போடுற சிம்பிள்லேருந்து, அப்புறம் மில்கி வே, அஸ்ட்ராலஜி, பௌதிகம், பிசிக்ஸ், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி அப்படின்ட்டு பல்துறையிலையும் ஒரு 360 டிகிரியில எல்லாத்தையும் பேசி அமைந்திருக்கிறாங்க.
திருமுறையும் சேர்த்து.
ஆமா, உள்ள திருமுறையும் சேர்த்துட்டாங்க அதுல கொஞ்சம். அதனால அவர்களையும் வணங்குகின்றேன். இதே போல சபையில இருக்கக்கூடிய நம்முடைய கல்யாண நகர் அசோசியேஷனுடைய செக்ரட்டரி ஐயா அவர்களை நான் இதற்கு முன்னாடி 2020 இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கும் போதும் பார்த்தேன். அங்கேயும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இலவசம்னு சொல்றதை விட அழகா கட்டணமில்லா ஒரு அழகான சேவை அப்படின்னு அழகா சொல்லலாம்.
சொல்லலாம் சொல்லலாம்.
அது என்னன்னா பெரிய மனசு வேணும்.
ம்.
அவர்களுடைய அவங்களுடைய அமைப்பும் இங்க ரொம்ப சிறப்பு. எல்லாருடைய வாழ்த்துக்களும் வந்து எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து வழங்கணும் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அவர்களை தவறாம இந்த அன்பர்கள் எல்லாம் நம்முடைய வசந்தா சேகர் அம்மையார் அவர்கள் அவருடைய வருடந்தோறும் இந்த நிகழ்வுகளை கூப்பிட்டு பெருமைப்படுத்துறது ரொம்ப சிறப்பு. இவர்கள் அது கூட இல்லாம நீங்க இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி கிடையாது. இந்த வகுப்புக்கும் வந்து பழைய மாணவர்களும் அதே போல புதியதாக சேர்க்கை வந்திருக்கக்கூடிய மாணவர்கள். ஒரு அம்மையார் ஒரு பச்சிளம் குழந்தை அழைத்துன்னு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் அவங்களுடைய ஈடுபாடு எவ்வளவு சிறப்பானது, அவங்களுடைய ஆர்வம் எவ்வளவு மிகுதியாக இருப்பதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதனால உங்க அனைவருக்கும் வந்து வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அடியனுடைய சின்ன உரை தான். எனக்கு ஒன்றும் பெரிய பேச தெரியாது. அவங்களோட அன்பால கட்டுண்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த சைவ சித்தாந்தம் நிறைய எடுப்பாங்க கிளாஸ். இப்பயே நிறைய அம்மையாரும் சொல்லிட்டாங்க, ஐயாவும் முத்தாய்ப்பாவுடைய சிறப்பு பேச்சுரை இருக்க போது. அதனால நானும் திருப்பி அதையே பேசினேன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு போர் அடிச்சிடுற மாதிரி. அதனால அடியனுக்கு தெரிந்த சில அனுபவங்களை மட்டும் உங்க கூட பகிர்ந்து கொண்டு அமைகின்றேன். முக்கியமான விஷயம்னா அதுல 4 விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு. என்னன்னா சரியை, கிரியை, அப்புறம் என்னது யோகம், ஞானம். இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாதான் சுவாரஸ்யமா இருக்கும். அதனால நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, நால்வரின் பாதைன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். இந்த அமைப்பு மூலியமாக என்னன்னா, இந்த முதல் மூன்று நிலைகள் சரியை, கிரியை, யோகம் அப்படின்ற இந்த மூன்று நிலைகளை நாங்க எடுத்துக்கிறோம். இந்த ஞான மார்க்கத்துக்கு போறதுக்கு நிறைய அனுபவம் வேணும். அம்மா சொன்னது போல அந்த முனிவர் கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவான்றது போல ஒரு மனிதனாக பிறந்தவன்னா முதல்ல கிரகஸ்தாஸ்திரம் பண்ணிக்கும் அவன் வந்து மனுஷனா பிறந்துட்டான்னா அதை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சன்னியாசம் வாங்கணும். அது வரைக்கும் அவனுக்கு உண்டான அந்த கடமைகள் இருக்கு. அதே போல நம்ம சமயத்துல பாத்தீங்கன்னா 4 அருளாள பெருமக்கள் சொல்லி வைத்தது என்னன்னா பக்தி மார்க்கம் தான். ஏன்னா அந்த காலத்துல வந்து சமண மதம் பெரிய அளவிலே வந்து உருக்கொண்டு இருக்கும் போது அதையெல்லாம் கடந்து சைவம் தழைத்தோங்க வேண்டும் என்றதற்காக பெருமான் படைத்த 4 அருளாள பெருமக்கள் தான் நம்முடைய ஞானசம்பந்தர், திரு நாவுக்கரசர், திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அப்புறம் மணிவாசக பெருமான். ஸோ அவங்க வந்து பெருசா நமக்கு காட்டியது என்னன்னா பக்தி மார்க்கம், அப்புறம் இந்த சரியை கிரியையே நம்ம எப்படி இறைவனை அடையலாம் அப்படின்றது நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது ஒரு நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு, இந்த காலகட்டத்தில் இந்த அருளாளர் பெருமக்கள் பிறந்து நம்மளுக்கு தமிழோடு சேர்ந்து சைவத்தை பக்தி மார்க்கத்துல எப்படி சுவாமி அடையலாம். ஏன்னா அப்ப எல்லாருக்குமே வந்து சைவ சித்தாந்தத்தோட தான் நிறைய பாடல்கள் திருமுறைகள் எல்லாம் பாடியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க செய்யும் வேலை கர்மாவோடவே சேர்த்து சுவாமியை எப்படி அடையலாம். ஏன்னா திருக்குறிப்பு தொண்ட நாயனார் என்ன பண்ணார், அவர் செய்யும் தொழிலே வந்து என்ன பண்ணினார், ஒரு நியமம் கொண்டார். நான் என்ன பண்றேன், முதல்ல ஒரு நான் துவைக்கக்கூடிய அந்த துணி வந்து ஒரு சிவனடியாருடைய துணையை துவைக்கிறது, மீதி ஊர்ல இருக்க அன்பர்களுக்கு செய்ய தொண்டு செய்ய அந்த உடம்புக்காக வருமானம் ஈட்டுறதுக்காக அந்த பணியை மேற்கொள்றேன்னு சொல்லிட்டு 63 நாயன்மார்களும் செய்த தொண்டெல்லாம் அவர்கள் செய்த பணியிலே தான் வந்து அந்த தொண்டை மேற்கொண்டு பெருமானிடத்திலே வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம், ஏன் டிஃபரன்ஷியேட் பண்ணி சாமி காவறாங்க? என் நிலை ஆனாலும் தன்னிலை மாறாமல் நின்றார்கள். அதுதான் அவர்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அவங்க செய்த விஷயங்கள் எல்லாம் யாராலையும் செய்ய முடியாது. அதனால்தான் அவங்க வந்து 63 நாயன்மார்கள்ல ஒருவராக திகழ்ந்திருக்கிறார்கள். அதனால பக்தி மார்க்கத்திலே நின்று அவர்கள் சுவாமியை வந்து சென்று அடைந்தார்கள். அந்த ஆன்மா திருவடியிலே சென்று சேர்ந்தது. ஸோ இப்படி நம்ம பக்தி மார்க்கத்தை வந்து பார்த்தோம். நம்ம உலகியல்ல வாழும் பொழுது அதுக்கு அடுத்த காலகட்டத்துல தான் நமக்கு வந்து சைவ சித்தாந்தத்தை அருளி செய்த அருளாளர் பெருமக்கள், நால்வர் பெருமக்கள்லாம் வராங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா கிராமட்டிக்கலா செய்யறாங்க. அதுதான் அந்த ஞானம் அப்படின்ற நான்காவது நிலை. படிநிலையிலே சரியை, கிரியை, அதுக்கப்புறம் யோகம்.
யோகம்.
யோகம்ன்றது சுவாமியை தன்னுடைய அகத்துக்குள்ளே நிலைத்து, நம்ம சரியை கிரியையெல்லாம் கோயில்களுக்கெல்லாம் போகும்போது சுவாமியை பார்க்குறோம் இல்லையா, பார்த்து அதை மனசுல கண்ணால பார்த்து மனசுக்குள்ள நிப்பாட்டி உள்ளார கொண்டு வந்து யோக நிலையிலே சுவாமியை வழிபட்டு முக்தி பேர் அடையிறது தான் யோக நிலை. அதுக்கு அடுத்தது ஞான நிலை. இந்த ஞான நிலையை பெருசாக இந்த 14 சாத்திர நூல்கள் மூலமாக பெருமானை என்னது நம்மளுடைய அறிவை வந்து இருள் சூழ்ந்திருக்கின்றது, அறியாமை என்ற இருள் சூழ்ந்திருக்கிறது. அந்த இருள் நீங்க பெற்று நம்ம வந்து சுவாமி வந்து இந்த ஞான மார்க்கத்திலே சென்று அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய தத்துவத்தை தான் இந்த சைவ சித்தாந்தம் நமக்கு விளக்க இருக்கின்றது. அதனால இதெல்லாம் நீங்க வருங்காலங்களில் இன்னும் 2 வருடங்கள்ல உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு விளக்க இருக்கிறார்கள். அதெல்லாம் இந்த வகுப்பு தவறாம நீங்க வந்து கலந்துக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்க முதல்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த வகுப்பு நிறையிற வரைக்கும் சொல்லக்கூடிய அந்த சூட்சுமங்கள்லாம் தெரியும். அது மட்டும் இல்லாம கிளாஸ் முடிச்சுட்டு போயிட்டு ஹோம்ஒர்க் கட்டாயம் செய்யணும். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு பாடல் 10 பாடல்கள் சொல்லி கொடுப்பாங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டு புத்தகங்கள் நிறைய கொடுப்பாங்க. அதனால அந்த புத்தகங்களை படிக்க படிக்க தான் அந்த அனுபவம் தெரியும். நாங்க என்ன பண்றோம்னா இந்த நால்வரின் பாதை மூலியமாக திருத்தலங்களுக்கு அழைத்து செல்கின்றோம். இந்த திருத்தலங்களுக்கு செல்றதுனால என்னன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் LKG class தான் எடுக்கிறோம். ஏன்னா இந்த சொற்பொழிவுகளெல்லாம் பேசும்போது அன்பர்களுக்கு வந்து இந்த தலங்களை பத்தி சிலாகிச்சு சொல்லுவாங்க. ஸோ இருக்க அன்பர்களுக்கெல்லாம் இந்த தலங்கள்லாம் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு அவருடைய சிந்தனையிலே வந்து அவா எழும், ஆசை எழும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை ஒரு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து அந்த தலங்களுக்கு நேரடியாக சென்று தரிசிக்கும் பொழுது அந்த பாடல்கள் அங்கே இருந்து நம்ம வந்து ஓதும் பொழுது அந்த 400 600 1400 வருடங்களுக்கு முன்னாடி அருளாளர் மக்கள் எங்கு நின்று பெருமானுக்கு அந்த திருமுறைகளை ஓதி சாற்றி பாடினார்களோ அதே இடத்திலே நாமும் நின்று அந்த திருமுறைகளை ஓதும் பொழுது அந்த சுவை, அந்த அனுபவம், அந்த பாடலுடைய கருப்பு நமக்கு நெஞ்சத்திலே பதியும். ஸோ இதெல்லாம் வந்து எங்களோட அமைப்பின் மூலியமாக அன்பர்களை அந்த தலத்துக்கே சென்று அழைத்து சென்று இந்த தலங்களுடைய அனுபவங்களை ஏற்படுத்திக் கொள்ளணும், தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு வகையிலே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் அன்பர்கள் என்ன பண்ணணும்னா மீண்டும் மீண்டும் அந்த தலங்களுக்கு செல்ல வேண்டும். அந்த தலங்களை பற்றின பல விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நாங்கள் ஆராய்ச்சி பண்றதில்ல, ஆய்வு பண்றோம். ஏன்னா அப்படின்னா ஒரு தலங்கள் இன்னதென்று முடிவு என்று யாராலையும் சொல்லிட முடியாது. அதனால ஊர் புராணங்கள், தல புராணங்கள், கல்வெட்டுகள் இதன் மூலியமாக அந்த தலங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மூலியமாக இந்த 276 திருமுறை பாடல் பெற்ற தலங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது ரொம்ப வித்தியாசமா இந்த யானை புகா மாட கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செங்க பெருமானார் எழுப்பின யானை புகா மாட கோயில்கள் 70 திருக்கோயில்கள் என்று நன்னிலத்து பெருந்திருக்கோயிலே சுந்தரர் திருவாக்கிலே சொல்லப்படுகின்றது. ஆனா அந்த 70 திருத்தலங்கள் எதுன்னு சுவாமி வரையறுத்து லிஸ்ட் போட்டு எதுவும் சொல்லலை. காலப்போக்கில் என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஒரு நிலை, 2 நிலை, 3 நிலை, படிநிலையில இருந்த அந்த மாட கோயில்கள் எல்லாம் சிதலமடைந்து நகரத்தாருடைய திருப்பணிகளால இன்றைக்கு நிறைய அந்த ஆர்கிடெக்சரல் ஸ்ட்ரக்சர் இல்லாம போயிடுச்சு. அதெல்லாத்தையும் நாங்கள் களப்பணி செய்து தற்பொழுது 42 தலங்கள் ஆய்வு பண்ணி களப்பணி செய்து அதெல்லாம் எடுத்து தொகுத்து ஒன்று விடாம அந்த 42 தலங்களையும் அவருடைய அவதார திருத்தலமான உறையூர், அதுக்கப்புறம் திரு ஆனைக்காலிருந்து தொடங்கி இந்த 42 தலங்களை செய்கின்றோம். அதுக்கடுத்தது ஊர் தொகை தலங்கள்ட்டு ஒரு 32 பகுதிகள். இப்போ மாயவரம் போகணும்னா எல்லாரும் மயூரநாதர் பெரிய திருக்கோயிலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வைணவ தேசமான ஈந்தலூர் பெருமாள் திருக்கோயில் போவாங்க. இதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ்ல ஒரு 32 தலங்கள் இருக்கு. ஆதீன தலங்களை எல்லாம் சேர்த்து இந்த தலங்களை எல்லாம் ஊர்த்தொகை தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியாத தலங்களை பெருமான் என்னென்ன திறங்களோடு என்னென்ன சுவைகளோடு இருக்கின்றார் கண்ணால பார்த்து நம்ம அந்த அனுபவங்களை பெற்று மனசிலே நிறுத்தி யோக நிலையில வந்து நம்ம இருக்கணும். அதுக்கு அடுத்து இது எல்லாத்தையும் நமக்கு ஒரு நிறைவு கண்டதுக்கு அப்புறம் ஞான மார்க்கத்திலே சென்று இது எல்லாத்தையும் நம்ம அடுத்த படிநிலைக்கு போக வேண்டும் என்று இந்த செய்திகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல் 63 நாயன்மார்கள் அவதார முக்தி திருத்தலங்கள் இதெல்லாம் வந்து தொகுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு எளிமையான பணி, மக்களை கொண்டு சேர்த்து திருத்தலத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய பணி. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன நடக்குதுன்னா, சேக்கிழார் வந்து முக்கியமா என்னன்னா அகப்பொருள் இலக்கணத்தை பெருசா சேக்கிழார்ல சொல்லியிருக்கவே, பெரிய புராணத்துல சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த திருமணத்தின் பொழுது எல்லாருக்கும் பெண்களுக்கு மெட்டி அணியக்கூடிய ஒரு சடங்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஆண்களுக்கும் மெட்டி அணிவாங்க. இது எவ்வளவு பேர் இன்னும் ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன் அப்படின்னா அந்த பெண்ணானவள் என்னன்னா நம்முடைய தமிழ் பண்பாட்டுல வந்து என்ன நிலமகளை நோக்கி தான் நடக்கணும். ஸோ அப்போ எதிர்க்க வரக்கூடிய ஒரு ஆடவன் திருமணம் ஆனவனா இல்லையான்றது அந்த ஆணுடைய காலிலே அணிந்திருக்கக்கூடிய மெட்டி விளக்கும். அதே போலதான் காரைக்கால் அம்மையார் என்ன பண்றாங்க, அவருடைய கணவர் வந்து இது போல ஒரு குலசேகரப்பட்டினம்னு ஊர் இன்னைக்கும் இருக்கு, அந்த இடத்துல அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்லக்கில் போய் ஊருக்கு கிட்ட போகும்போது அவர்கள் தன்னுடைய குழந்தையோடு சேர்த்து மனையோடு சேர்த்து இவருடைய திருக்காலில் வந்து விழறாங்க. அப்பதான் இந்த இளமையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேய் வேடுவம் எழுதி பெருமானிடத்துல அன்பு போடுறாங்க. இதை வந்து சேக்கிழார்ல நீங்க பெரிய புராணத்துல ரொம்ப அழகா ஒரு 7 பாடல்கள்ல இந்த நிகழ்வை சொல்லியிருப்பார். அந்த அம்மா வந்து அந்த எவ்வளவு அழகான ஒரு நாகரிகத்தோட அந்த பெரிய புராணத்தை சேக்கிழார் பெருமான் வடித்திருப்பார்னா அந்த நிகழ்வை சொல்லலாம். ஏன்னா அம்மையார் அந்த நிகழ்வு சொன்னாலும் அதை இப்ப சுட்டி காட்ட வேண்டிய ஒரு சூழல். அவருக்கு இன்னொரு பெரிய சாட்சி என்னன்னா, சுந்தரர் பெருமானுக்கு முதல் திருமணம் நம்முடைய திருவெண்ணெய்நல்லூர்ல சடங்கவி சிவாச்சார திருமகள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த பெண்ணுடைய பெயரை சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த திருமணம் தடைப்பட்டு போகின்றது. அதனால அந்த பெண்ணுடைய பெயரை குறிப்பிடக்கூடாது, புராணத்திலே அந்த பெண்ணுடைய பெயர் வரக்கூடாதுன்னு அந்த ஒரு மாண்பு, தமிழருடைய நாகரீகம், அந்த புராணத்துக்கு உண்டான சிறப்பு அப்படின்றத அவர் ரொம்ப மேன்மை தங்கிய நிலையில எழுதியிருப்பார். அதனாலதான் சடங்கவி சிவாச்சாரியார் அவருடைய தந்தையார் பேரை சொல்லியிருப்பார் தவிர அந்த பெண்ணுடைய பேரை எங்கேயுமே குறிப்பிட்டிருக்க மாட்டார். இப்படி பெரிய புராணம் நம்முடைய தமிழையும் தமிழருடைய நாகரிகத்தையும் அது எவ்வளவு வந்து அதனுடைய பெண்மையினுடைய முக்கியமான விஷயத்தையும் அகப்பொருள் இலக்கணமா எங்கேயுமே ஒரு விஷயத்தை கூட தெளிவாகவே சொல்லியிருக்க மாட்டார். ரொம்ப நாசுக்கா கையாண்டிருப்பார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். அந்த வகையிலே தான் நம்முடைய சைவ இலக்கியங்கள்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி இந்த அழகான ஒரு வேளையிலே நம்ம எல்லாம் இந்த இடத்துல ஒருங்கிணைத்து இந்த ஒரு நிகழ்வில அன்பர்களை பார்க்கறது தான் இப்போ பெரிய விஷயம் ஆயிப்போச்சு. ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறோம்னா அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு எவ்வளவு பெரிய கடினம்ன்றது இப்போ தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அன்பர்கள் வந்தோம்னா அவர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒரு செய்தி நிறைய அன்பர்களுக்கு போய் சேருகின்றது அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவர்களுக்கும். அந்த அந்த செயலை செய்யக்கூடியதுக்கு உண்டான அந்த பயன் வந்து எல்லாருக்கும் போய் சேருதுன்னா அவங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். அதனால இந்த அளவில் அழகான அளவில் இத்துணை அன்பர்கள் எல்லாம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த இடத்தை சிறப்பிச்சிருக்கிறீங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்க அன்பர்களுக்கு கொண்டு போய் இது சேருங்க. உங்க கூட இருக்க அன்பர்களுக்கு இது போய் சொல்லுங்க. ஏன்னா இப்ப எல்லாருக்குமே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நிறைய ஆகி போச்சு. நம்ம இந்த சிவ பூஜை செய்யறதுல கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஆயிடுச்சு. பட்டினத்தார் பாடல் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் இது, எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக. ஏன் இந்த சரியை கிரியையெல்லாம் நம்ம செய்யறது வந்து படிநிலையில முதல் நிலை அப்படின்றத ஒரு எளிமையான பட்டினத்தார் பாடலோட சொல்லிடுறேன். கையொன்று செய்ய விழியொன்று நாட கருதொன்று எண்ண பொய்யென்று வஞ்சக நாவொன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சார செவியொன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தாருடைய பாடல் வரி. இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ். நம்ம ஒரு பூஜை செஞ்சுக்கிட்டே இருந்தா என்ன பண்ணோம், ஃபோன் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும். நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், அப்பதான் யாருன்னா ஒருத்தவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து செய்கிறாங்க. அடியேன் கிட்டத்தட்ட ரொம்ப படிப்பேன், நிறைய புத்தகங்கள் படிப்பேன். இந்த ஒரு 8 வருடமாக இந்த படிக்கக்கூடிய கால நிலவே ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாரும் நம்மளுடைய டைவர்ஷன் ஃபுல்லாக வாட்ஸ்அப்புக்குள்ளே தான் போகுதே தவிர 2 மணி நேரம் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வெறும் 25 நிமிஷமா எனக்கு வந்து குறைஞ்சி போச்சு. படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாகவே. ஆனால் அந்த வாட்ஸ்அப் அந்த செயலியினால என்னது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தியாகுது. ஆனால் இதே நம்ம ஞான மார்க்கத்துக்குள்ளே போயிட்டோம்னா அதுக்குள்ளே லயிச்சு போயிடுவோம். அந்த வந்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து அந்த அருள் ஞான நூல்களில் செல்லும் அப்படின்றது நம்முடைய அருளாளர்களுடைய கருத்து. அதனால தான் இவ்வளவு அழகாக 4 அருளாளர்கள் சாத்திர நூல்களை செய்து வைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் படிக்கணும். சாலோக சாலோக சாரூப சாயுஜ்ய நிலை அப்படின்ற விஷயத்தை நம்ம அடையணும். இந்த 3 நிலையை தாண்டி நம்ம சாயுஜ்ய நிலை அடையணும் அப்படின்னு தான் இந்த உண்மையான கருட்பொருள். உங்களுக்கு குருநாதராக விளங்கக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், இந்த அமைப்பாளர்கள், அவர்களை எப்பவுமே நீங்கள் வந்து வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். சுவாமி கிட்ட 2 விஷயம் தான் நம்ம சொல்லணும். ஒன்று என்னது, வாழ்த்துறது, சுவாமியை வந்து வாழ்த்துறது. இன்னொன்று நன்றி சொல்றது. எங்களோட தலையாத்திரையில அன்றைக்கு இரவு நிறைவு செய்யும் போது நான் ரெண்டுமே சொல்லுவேன். ஒன்று சுவாமிக்கு நன்றி சொல்லுவேன். எப்பா இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உனக்கு இவ்வளோ தலங்களை பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த, அதனால சுவாமிக்கு முதல்ல நன்றி சொல்லுவேன். நாளைக்கு காலையில தலையாத்திரை தொடங்கும் போது சங்கல்பம், நாம இந்த தலங்களையெல்லாம் பார்க்க இருக்கிறோம், இந்த உறுதுணை பொண்ணுன்னு சுவாமியை வாழ்த்தி அன்றைக்கு நாளை நாம நிறைவு செய்வோம். அது நாங்கள் ரெகுலராக ஒரு ஃபார்மட்டாகவே வச்சுருக்கோம். அதனால எங்களுடைய ஃபார்மட் என்னன்னா, இந்த 3 நிலைகள் எல்கேஜி ஸ்கூல் தான். இந்த +2 பாஸ் பண்ணி டிகிரி பாஸ் பண்ண வைக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சைவ சித்தாந்த வகுப்பின் மூலியமாக தான் கிடைக்கும்.
சார் மூலியமாக தான்.
அதுவும் நம்முடைய திருவாவடுதுறை அன்பர்களால் இந்த சைவ சித்தாந்த வகுப்பு பல ஊர்களில் ரொம்ப வந்து பெரிய அளவில் பல அன்பர்களுக்கும் பயக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னே தெரியாத ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் அன்பர்களையெல்லாம் ஒரு இடத்துல அரவணைத்து ஒருங்கே சேர்த்து திருக்கூட்டமாக அமைத்து அந்த கூட்டு வழிபாடு என்ற விஷயத்தெல்லாம் சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல இவங்க சைவ சித்தாந்த வகுப்பு மட்டும் நடத்தாம நிறைய தலையாத்திரையெல்லாம் செய்யறாங்க. அது என்ன, எது செய்யக்கூடாது, அதனால என்ன விளைவுகள். ஏன்னா காலையில உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து தங்க வைக்கிறதுக்கு நல்ல இடங்கள் கொடுக்கணும். இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சைவ சித்தாந்த நூல்களை படித்தால் ஞான நூல்களை உட்கார்ந்த இடத்துல சுவாமி பண்ணி அறிவு நூல்கள் மூலமாக நம்ம வந்து சாயுச்ச நிலையை அடையலான்ற ஒரு விஷயத்தையும் ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொரு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அழகான விஷயம் என்னன்னா, இந்த கிளாஸுக்கு நீங்க வரும்போது என்ன உங்களை எப்படி மாற்றுவாங்க அப்படின்னா, அன்பர்கள் எல்லாம் மூணு விஷயம் சொல்லுவாங்க. யோகி, ரோகி, போகி அப்படின்னு சொல்லுவாங்க.
போகி.
இந்த வகுப்புக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன ஆயிடுவீங்க, யோகி ஆயிடுவீங்க. ஏன்னா கட்டாயம் மத்தியானம் உணவு கொடுப்பாங்க. காலையில நீங்க வகுப்புக்கு வரணுன்றதுக்காக 8 மணிக்கு ஓடி வருவீங்க, அதனால காலையில சாப்பிட மாட்டீங்க. சாயந்தரம் போனீங்கன்னா இந்த சைவ சித்தாந்த வகுப்பு எல்லாம் படிச்சு சிந்தனையிலே இருப்பீங்க, இரவு உணவையும் நீங்க மறந்துடுவீங்க. அதனால அந்த 3 வேளை சாப்பிடக்கூடிய விஷயம் வந்து ரோகியும் போயிடும், 2 வேளை சாப்பிடக்கூடிய போகியும் போயிடும். மத்தியானம் ஒரு வேளை மட்டும் உணவு கொண்டு அந்த ஞான நூல்களை சிந்தனை செய்கின்ற அழகான அந்த யோகியாக நீங்கள் மாறுவீர்கள் என்று சொல்லி இந்த அழகான வாய்ப்பை கொடுத்த அத்துணை அன்பர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.
பொன்னாடை. ரொம்ப அருமையான ஒரு சித்தாந்த கருத்துக்கள்லாம் நம்மளுக்கு வந்து சித்தாந்த செம்மல்.